ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீகாந்த் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிக்கிள்டு வெஜிடபிள் அப்படின்னா ஊறுகாய், ஊற வச்ச காய்கறிங்க. ஸோ பொதுவாக நம்ம வந்து ஊறுகாய் செய்யும்போது அதில் வந்து உப்பு யூஸ் பண்ணுவோம் ப்ரிசர்வேட்டிவாக. ஆனால் இப்போல்லாம் வந்து ஊறுகாய் செய்யும்போது சைடர் வினிகர் யூஸ் பண்ணிவிட்டு செஞ்சிட்ருக்காங்க, ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது வந்து நேச்சுரலாகவே நம்ம வந்து காய்கறியை வந்து பதப்படுத்தலாம், ப்ரிசர்வ் பண்ணலாம், உணவை வந்து பதப்படுத்தலாங்க. பல நாள் அது வந்து கெடாமல் நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த பிக்கிள்டு வெஜிடபிள்ஸில் நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பட்டை, அப்புறம் காஞ்ச மிளகா. இந்த வீடியோக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து ஒரே ஒரு வெங்காயங்க, 4 தக்காளி, ஒரு முழு பூண்டு, ஒரு இன்ச்சு பட்டை, அப்புறம் ஒரு 5 காஞ்ச மிளகாங்க. இது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி அழகாக ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். பிளேட்டில் போட்டு வச்சதுக்கப்புறமா இப்போது இந்த காய்கறியை வந்து நல்லா கழுவிட்டு ஈஸியாக கட் பண்ணுவோம். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு கண்ணாடி ஜார் எடுத்துக்கிறோம், இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்துகிட்டு இந்த கட் பண்ண காய்கறியை கம்ப்ளீட்டாக அதில் போட்டு வச்சிடுறோம். போட்டு வச்சதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம கல்ச்சர் ஊற்றுறோம். கல்ச்சர்னால் இங்கே நம்ம வந்து வெண்டைக்காய் சாறை ஊற்றுறோங்க. வெண்டைக்காய் சாறு எப்படி செய்யணுன்றது நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வெண்டைக்காய் சாறு, அதாவது நல்ல முத்தின வெண்டைக்காவை வந்து அதனோட சாராக எடுத்து நம்ம வந்து இதில் போட போகிறோங்க. ஸோ இது ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த கண்ணாடி ஜாரில் போட்டுட்டு கல்ச்சர் ஆட் பண்ணுவோம். அதுதான் ஸ்டார்டர். அந்த கல்ச்சர் ஆட் பண்ண உடனே அது வந்து நொதிக்கோங்க. நொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து அது மேலே ஒரு துணியை கட்டி வைக்கலாம். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இது சாப்பிடவும் ஆரம்பிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் பிக்கிள் வெஜிடபிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா நீங்கள் வந்து இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.